இன்றைக்கு பாசிச வெறிபிடித்த பாஜக அரசு கடந்த பத்தாண்டு காலமாக அவங்க தான் வந்து ஆட்சியில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இருந்து இப்ப வரைக்கும் வந்து அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்பொழுது வரை ஆட்சியில் இருந்து கொண்டு மீண்டும் எப்படியாவது சர்வாதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு அடக்குமுறைகளை ஏவிவிட்டு அதன் மூலமாக எப்படியும் ஜனநாயகத்தை சீர்குலைத்து ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு எப்படியும் ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பாஜகவுடைய பாசிச வெறிபிடித்த அந்த அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருப்பது நாம் அத்தனை பேருக்குமே நன்றாக தெரியும். இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு வந்து ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற நம்முடைய வேட்பாளர்கள் சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களையும், அதே போலவே சகோதரர் பொள்ளாச்சி வேட்பாளர் ஈஸ்வர சுவாமி அவர்களையும் மற்றும் நீலகிரி வேட்பாளர் அண்ணன் ராஜா அவர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்கு இன்றைக்கு ஜனநாயக முறைப்படி இன்றைக்கு வந்து நம்ம கூட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரும் என்று சொன்னால் இது போன்ற ஜனநாயகங்கள், இது போன்ற பொதுக்கூட்டங்கள், மக்களை சந்தித்து நாம் தெருமுனை பிரச்சாரங்கள் பேசுவது உள்ளிட்ட பல்வேறு அரசியல் அமைப்பு சட்டத்தில் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களுமே எதிர்காலத்தில் வந்து கேள்விக்குறியாக மாறிவிடும். எப்படி வந்து பல்வேறு நாடுகள் அதிபர் ஆட்சி நடக்கிறதோ அதை போல இந்தியாவிலும் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு ஒரு அதிபர் ஆட்சியை நடத்த வேண்டும் என்கின்ற மறைமுக திட்டங்களை இன்றைக்கு பாஜக அரசு தீட்டி அதன் மூலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுலதான் வந்து நீதித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள்ல, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இப்படி பல்வேறு துறைகள்ல அவர்கள் அத்துமீறி அந்த அதிகாரங்களை எல்லாம் எதிர்கட்சிகள் மீது ஏவி விட்டு வேண்டுமென்றே பல்வேறு ஜனநாயக படுகொலைகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு தொடர்ந்து செய்து வருகிறது என்பதை நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் பத்து வருஷமா வந்து பாஜக ஆட்சி தான் ஒன்றியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பத்தாண்டு காலத்துல நம்முடைய கோவை மாவட்டத்தில் ஏதாவது உருப்படியான வளர்ச்சி திட்டங்களை பாஜக அரசு செய்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமா கிடையாது. நான் இந்த மேடைக்கு வருவதற்கு முன்பு கூட அன்பிற்கினிய அண்ணன் வீனஸ் மணி அவர்கள் பேசுகிற பொழுது கூட குறிப்பிட்டார், ஜிஎஸ்டி என்ற அந்த பதினெட்டு சதவீத வரியை விதித்து அதன் மூலமாக கோவையில் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அனைத்தும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு தொழில் வளம் கோவையிலே குன்றி போயிருக்கிறது. இந்த பத்து வருஷத்துல கோயம்புத்தூர்ல வந்து ஏதாவது உருப்படியான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா பாஜக ஆட்சியில் என்று கேட்டால் எந்த திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை என்பதுதான் பதிலாக கிடைக்கும்.
தமிழ்நாடு, அதாவது கோவையில மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே வந்து அவங்க எதுவுமே செய்யலை. இது எல்லாமே உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே மீண்டும் எப்படியும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்துல மதவெறியை தூண்டிவிட்டு, பாசிசத்தை தூண்டிவிட்டு, பண்பு பல்வேறு அடக்குமுறைகளை தூண்டிவிட்டு இன்றைக்கு பாஜக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் எண்ணி பார்த்து கோவையில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கினிய அனைத்து வாக்காளர் பெருமக்களும் மதசார்பற்ற கூட்டணியின் சார்பிலே, இந்தியா கூட்டணியின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து மகத்தான வெற்றிகளை தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு கழகத் தலைவர், எங்களது திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு கடந்த மூன்றாண்டு காலமாக பல்வேறு திட்டங்களை மிகச்சிறப்பான முறையிலே தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி கொடுத்திருக்கிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற அற்புதமான திட்டம் தமிழ்நாட்டிலே தலைவர் தளபதி அவர்கள் செயல்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதே போலவே மகளிர்கள் நகர பகுதிகளில், அனைத்து கிராம பகுதிகளிலும் பேருந்துகளிலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு அரசு அரசாணை பிறப்பித்து மகளிர்கள் இன்றைக்கு பயனடைந்து வருகின்றார்கள். அதே போலவே மேல்நிலை அரசு மேல்நிலை பள்ளிகளிலே படித்து முடித்துவிட்டு கல்லூரிகளிலே சேர்ந்து பயில்கின்ற மாணவிகளுக்கு, கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் என்ற மிகச்சிறந்த திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அதன் மூலமாக இன்றைக்கு மகளிர்கள் அத்தனை பேருமே, குடும்ப பெண்கள் அத்தனை பேருமே பாராட்டி மகிழ்கின்ற ஒரு அரசாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி அடுக்கடுக்கான ஏராளமான திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில எப்படி இந்தியா கூட்டணி இன்றைக்கு தமிழகத்தில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மட்டுமல்ல, செய்தி நிறுவனங்கள் மட்டுமல்ல, வடநாட்டில் இருந்து ஆய்வு செய்து வெளியிடுகின்ற பல்வேறு செய்தி நிறுவனங்கள் கூட தமிழ்நாடு உள்ளிட்ட புதுவை மாநிலத்தில் நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும், மாபெரும் வெற்றி பெறும் என்பதை இன்றைக்கு பல்வேறு பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தி மட்டும் போதாது, இங்கு பெறுகின்ற வெற்றி டெல்லி கோட்டையில இந்தியா கூட்டணியினுடைய கொடிகள் பட்டொளி வீசி பறக்க வேண்டும். வடநாட்டிலும் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய கரம் இந்திய ஒன்றியத்திலே வலுப்பெற வேண்டும். அதற்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இந்தியா கூட்டணிக்கு மகத்தான ஆதரவினை தாருங்கள், மாபெரும் வெற்றிகளை தாருங்கள். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மதவாத சக்திகளை வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்று டெபாசிட் இழக்கின்ற அளவிற்கு தோற்கடியுங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.